vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 22/12/2025 முதல் 28/12/2025 வரை, மார்கழி மாதம் 7 முதல் மார்கழி மாதம் 13 வரை, மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய பலன்களை, வார பலன்களை பார்க்க போகின்றோம். கிட்டத்தட்ட 529வது வாரம். உங்களுடைய ஆதரவுடன் மிக மிக நன்றிகள். வேந்தர் டிவி ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், வேந்தர் டிவியுடைய இளைய வேந்தர் SRM Ravi அண்ணன் அவர்களுக்கும், சிஓ மேடம் அவர்களுக்கும், டைரக்டர் பிரேம் அவர்களுக்கும், டெக்னீஷியன் அவர்களுக்கும், கேமராமேன் அவர்களுக்கும், மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு முதுகெலும்பாக இருக்கக்கூடிய விளம்பரதாரர்களுக்கும், இந்த நிகழ்ச்சிக்கு சுவாசத்தை கொடுக்கக்கூடிய நேயர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கின்றேன். அற்புதமான காலகட்டம். புத்தாண்டு 2025 ஆறாம் ஆண்டு பிறக்கின்றது. எல்லோருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயரையும் சொல்லிக்கொள்கிறேன். 22/12/2025 அன்று என்னுடைய பிறந்த நாள். உங்களுடைய ஆசிகளும் உங்களுடைய பிரார்த்தனைகளும் எனக்கு எப்பொழுதும் வலிமை சேர்க்கும் என்று இத்தருணத்தில் சொல்கிறேன். அதற்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுதே நிறைய பேர் வேந்தர் டிவியிலிருந்து வாசகர்கள் என்று நிறைய மெசேஜஸ் போட்டு கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள். ஸோ மார்கழி 7லேருந்து மார்கழி 13 நிறைய பேர் ஒரு ஒரு கோயிலுடைய பவர் எதுக்குன்னு பார்க்கணும். அதுபோல் நிறைய கோயில்கள் நம்ம முன்னோர்கள் கட்டி வச்ச கோயிலெல்லாம் நிறைய உட்கார்ந்த இடத்துல பிரார்த்தனை பண்ணவே நடக்கும். போய் அந்த கூட்டத்தில் மூச்சு திணறி நின்று கஷ்டப்பட்டு உதப்பட்டு மந்திரி சேகர் பாபா திட்டி, HRNCயில் இருக்கிறவங்களை எல்லாரும் திட்டி, எதுக்கு கோயில் உண்டியில் போய் அள்ளி அள்ளி போட்டு சாமினா ஜாலியாக கும்பிடணும், வருத்திக்கவே கூடாது. இந்த கோயில் தான் ரொம்ப ஃபேமஸ் ஆகும்னு நான் ஏற்கனவே உங்களதில் தான் சொல்லியிருக்கேன். சிறுவாபுரி அப்படியே கேட்டவுடனே ஒரு மாதிரி முருக பக்தர்கள்லாம் எழுந்து நின்றுவாங்க. செல்வி ஏந்தா மைக்கு கிக்கெல்லாம் வந்து அதனால் வணங்குறேன். பின்னாடி ஒரு மைக் கொடுத்திருப்பாங்க, சைடில் கொடுத்திருப்பாங்க. ஏதோ எல்லாருக்கும் டிவியில் வந்து பேசுகிறது ஈஸின்னு நினைப்பாங்க. அதெல்லாம் ஒரு ப்ராக்டிஸ் எடுத்து ஈஸி தான், ஆனால் ப்ராக்டிஸ் எடுக்கும். சிறுவாபுரி திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரமாதமான முருகருடைய கோயில். இந்த முருகர் கோயிலை பற்றி நான் நிறைய ஏற்கனவே பேசியிருக்கேன். ஆனால் நிறைய பேர் கேட்டாங்க, இந்த கோயிலுக்கு என்ன விசேஷம்?
சிலர் 11 வாரம் போகிறது, 25 வாரம் போகிறது, 30 வாரம் போகிறது, இதெல்லாம் யார் கேட்டால்? முருகர் கேட்டார் அவங்கள. சிறுவாபுரியில் நிறைய பிரச்சனை இருக்குது, ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு ரிசர்ச் பண்ணி நான் நிறைய பேர் போயிட்டு வந்தவங்களெல்லாம் பற்றி, வீடு கட்டுறது, நிலம் வாங்குறது, வீடு எலும்பாமல் இருக்கிறது, வீடு கட்டின வீடு பாதியில் நிற்கிறது, விவசாயத்துக்கு ஒரு நிலம் வாங்கி விவசாயம் பண்ணணும்னு நினச்சி அது கிடைக்காம போகிறது, பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் போய் வீடு கட்ட முடியாமல் இருக்கிறது, இந்த மாதிரி நிலம் சம்மந்தப்பட்ட, வீடு சம்மந்தப்பட்ட, மண் சம்மந்தப்பட்ட, செங்கல் சம்மந்தப்பட்ட கேஸில் இருக்கிறது, 30 வருஷம் கேஸில் இருக்குது, இதெல்லாம் இந்த கோயிலுக்கு போனீங்கன்னா தீந்துடும். வரேன்னு வேண்டாவே தீந்துடும். எப்படி புரியுதா? இந்த கோயில் எதுக்கு? இந்த கோயில் இதுதான் மேட்ரு. அதை விட்டுட்டு மற்ற வேண்டுதல்லாம் நீ செஞ்சு அதை நீங்கள் செஞ்சீங்க, அது சரியாக வரலன்னா நான் பொறுப்பு கிடையாது. ஒருத்தர் ஸ்பெஷலைஸ்டு டாக்டர் இருப்பாங்கள்ல, Chest specialist, neuro specialist, kidney specialist, spine specialist, breathing specialist, கண்ணுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு, இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட். அதுபோல் நம்ம டாக்டர்கள் மாதிரி தெய்வங்களை எல்லாத்தையும் பிரித்து வச்சுருக்காங்களாம் நம்ம முன்னோர்கள். எவ்வளோ பெரிய புத்திசாலிகள், இவ்வளோ கோடிக்கணக்கான மக்கள், கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலே 7 கோடி மேலே இருக்குது. 8 கோடி இருந்தது, இப்போ எஸ்ஏஆரில் 1 கோடி காணாத போயிடுச்சு. ஸோ அந்த மண்ணுக்குள்ளே போனவங்களுக்கெல்லாம் சேர்ந்து உயிர் கொடுத்துருந்தாங்க எலெக்ஷன் நேரத்தில். திதி கொடுக்குறோமோ இல்லை, எலெக்ஷன் நேரத்தில் அவங்களுக்கு உயிரே கொடுத்தோம், அதெல்லாம் போயிடுச்சு இப்போ. ஸோ அவங்க மேலே இருந்து தான் ஓட்டு போடணும், மேலே இருந்து அவங்க ஆசீர்வாதம் பண்ணுறவங்க ஜெயிப்பாங்க. இப்படி எடுத்துக்கலாம். இந்த சிறுவாபுரி என்றாலே இதுதான் ஸ்பெஷல். மண், வீடு, நிலம், பூமி கட்டுறது, வீடு கட்டுறது, இது கட்டுறது, வீடை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, மண் சம்மந்தப்பட்ட, வீடு சம்மந்தப்பட்ட, பில்டிங் சம்மந்தப்பட்ட, ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட எல்லாத்துக்கும் சிறுவாபுரி. மற்ற எந்த விஷயத்துக்கும் போனால் எனக்கு தெரிஞ்சு பெரிய சக்ஸஸ் நான் பார்க்குறதில்ல. நிறைய பேருக்கு நிறைய சிக்கல் பார்த்துருக்கேன். தேவையில்லாத போகாதீங்க. நிறைய பேர் அங்கே நிறைய கண்டினியூவாக வாரம் வாரம் போனவங்களுக்கெல்லாம் நிறைய ப்ராப்ளம் வருது. போனீங்கன்னா வேல் வச்சு பூஜை பண்ணுறேன், அந்த வச்சு பூஜை பண்ணுறேன்லாம் வச்சுக்காதீங்க. வேல் வச்சு பூஜை பண்ணுறதுக்கு நிறைய முறைகள் இருக்குது. நீங்கள் எந்த வேல் வச்சாலும் சரி, கருங்காலி வேலை வச்சாலும் சரி, தங்க வேலை வச்சாலும் சரி, பித்தளை வேலை வச்சாலும் சரி, செம்பு வேலை வச்சாலும் சரி, வெள்ளி வேலை வச்சாலும் சரி, வேல் பூஜை என்று தனி ஒரு மகத்துவம் இருக்குது. எலுமிச்சை பழம் வைக்கணும், அபிஷேகம் பண்ணணும், ஆராதனைகள் பண்ணணும்.
வண்டியில் வேலை குத்தின்னு போனீங்கன்னா வேலைக்கு ஆகாது. எங்கேயாவது வண்டி ஒரு நாள் கவுத்து விடும். என்ன பண்ணணும்? அந்த வேலை இருந்தால் ஸ்ட்ராங்காக அதுக்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை பழம் குத்தணும், காவு கொடுக்கணும். கொடுத்தா தான் நல்லது. சிறுவாபுரி அப்போ எதுக்கு ஸ்பெஷலிஸ்ட்டு? பூமி, மண், பில்டிங், கட்டடம், இதுதான். வீடு கட்டும் யோகம் பெறுவதற்கு உண்டான அற்புதமான கோயில், அதில் மாற்றமே கிடையாது. அதே மாதிரி ரத்தத்தில் பரவக்கூடிய நோய்கள், பிபி, சுகரு, கொலஸ்ட்ரால், இதுக்கெல்லாமே வந்து சிறுவாபுரியில் கொஞ்சம் நிறைய பேருக்கு நிறைய விஷயம் நல்லா இருக்குது. ஆனால் அதோட சிறந்த அமைப்பு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் கந்தசாமி கோயில் பாரிஸில். நான் நிறைய ரிசர்ச் பண்ணனால தான் சொல்கிறேன். இந்த நோய், ஹெல்த்து, மரணகண்டம், இதுக்கெல்லாம் கந்தசாமி கோயில் தான் அல்டிமேட். கந்தசாமி கோயிலையும் பில்டிங்கு இதுக்கெல்லாம் நான் அனுப்புவேன் நிறைய பேர். சக்ஸஸ் ஆகிடுது, ரிசல்ட் கிடைக்கக்கூடிய கோயில்கள் இதெல்லாம். கந்தசாமி கோயிலை பற்றி அப்புறமா பேசுகிறேன். சிறுவாபுரி பற்றி தான் நிறைய பேர் கேட்டிருக்கீங்கன்னு பேசுகிறேன். மூலவர் பாலசுப்ரமணியன், அருள்மிகு பாலசுப்ரமணிய திருக்கோயில் தான் பேர். ஆனால் சிறுவாபுரி சிறுவாபுரின்னு வந்துருச்சு. அருணகிரிநாதர் பாடல் பெற்ற ஸ்தலம். தைப்பூசம், பங்குனி, உத்தரம், நவராத்திரி, திருக்கார்த்திகை காலங்களில் திருவிழா கோலத்தில் ஆலயம் இருக்கும். அவ்வளோ விசேஷமாக மக்கள் தான் விடுறது இல்லையா. ஆனால் முருகருக்கு திருப்பரங்குன்றத்தில் ஒரே ஒரு விளக்கு 10 நிமிஷத்தில் ஏற்றி முடிச்சுட்டு ஓடி வந்திருக்கலாம். ரவிக்குமார்னு ஒருத்தர் கேஸ் போட்டார். எவ்வளோ புத்திசாலி பாருங்கள் அந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம். இந்த ஆஃபீஸர்ஸ் இல்லாமல் police officers, government officers, IAS, IPS, மந்திரிகள், முதல்வர் அலுவலகம், யோ 10 பேர்ப்பா. அந்த ரவிக்குமார் தானேப்பா கேஸ் போட்டார். அவர் கூட 5 பேர், 5 பேர் ஊர் பொதுமக்கள் நேராக போய் விளக்கேற்ற சொல்லி கூடியே நில்லுங்க, எல்லாம் நில்லுங்க, எந்த தூபத்தில் என்னமோ ஏற்றட்டோம். ஏற்றுனாங்களா? எஸ். கும்பிட்டியா? முருகர் பாட்டு பாடினியா? கிளம்பு கிளம்பு கிளம்பு, அவ்வளோதான், நேரம் முடிஞ்சிட்ருக்கும். ஒன்றுமே இல்லாத முருகர் பிரச்சனைக்கு அகில உலகத்தில் இருக்கக்கூடிய முருக பக்தர்களுக்கெல்லாம் மனத்தை வருத்தப்படுத்தி, அதுவும் எலெக்ஷன் நேரத்தில். எனக்கு தெரிஞ்சு யாரோ அரசியல் பேசக்கூடாது, முதல்வருக்கு தேவையில்லாதவங்க கூடயே இருக்கிறாங்க பொழுது முதல்வருக்கு இது போல் ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவோம். உலகத்தில் இருக்க முருகர் கிருஷ்ணன் போய் போடலாமா? எலக்ட்ரிக் வாட்டில் எவ்வளோ பெரிய வாட் அது? 1000 வாட் இல்லை, 10,000 வோல்டேஜ் அது. முருகர்னா சுவாசத்திலே நாடி நரம்பு எல்லாமே முருகர் தான்.
இப்போ கூட ஒன்றுமே இல்லை. அந்த கோர்ட்டில் யார் வாங்கினீங்க, வா போய் ஏற்றிக்கோ, அவ்வளோதான். என்ன இருக்குது அதுக்கு? சான்று, அதுக்கு இது ஆதாரம்லாம் உங்களுதுலே இருக்குது, உங்கள் ரிஜிஸ்ட்ரியிலே இருக்குது, நீங்கள் வச்சிருக்கிற தொல்துறையிலே இருக்குது, தொழில் துறையிலே இருக்குது, தமிழ்நாடு தொழில் துறையிலே. அதெல்லாம் போய் டிபேட் போட்டு எதுக்கு? சின்ன விஷயம், ஒன்றுமே இல்லாத ஒரு குட்டி கல்லை போய் பாறாங்கல்லாக்கி மலையாக்கி பெருசாக்கி இப்போ அதில் வேற ஒரு உயிர் போய். எப்பயுமே முருகர் விஷயத்தில் எந்த கவர்மெண்ட்டும் விளையாடக்கூடாது. தெய்வங்கள்லாம் நம்பிக்கை சார்ந்த விஷயம். சந்தோஷமாக கும்பிடணும், சந்தோஷமாக வரணும், பக்தர்களை விட்டணும். நாங்கள் போய் கிறிஸ்டின் ஏதாவது ஒரு சர்ச்சையை பற்றி நாங்கள் பேசுகிறோமா? முஸ்லீம் பேசுகிறோமா? பேசக்கூடாது. எந்த ஊர்லேயும் பேசக்கூடாது. அமைதியாக காற்று நல்லது. இப்போ இதுக்கு வருவோம். முருகனை தவிர அனைத்து தெய்வங்களும் மரகதால் ஆனது, ஞாபகத்தில் வச்சுக்கணும். 5 நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக காட்சி தருவது இந்த ஆலயம். பசி பட்டினியுடன் கடுமையான தவம் இருந்து இவ ஆலய முருகனை தரிசிக்கணும்னு யாரோ சொல்லியிருக்காங்க. வாயில் கூட தண்ணி படாமலாம் நிறைய பேர் உட்காடுறாங்க. பாவமாக இருக்குது. முருகர் சொன்னாரா? சந்தோஷமாக சாப்பிடுங்க ஐயா, ஹாப்பியாக புத்துணர்வோடு போய் முருகனை பாருங்க. போகிறச்ச கூட அந்த கூட்டத்துக்கெல்லாம் ஜூஸு தண்ணியெல்லாம் வச்சுக்கோங்க. கூட்டத்தில் மாட்டி டீஹைட்ரேஷன் ஆகி டக்குன்னு கிட்னி ஃபெயிலியர் ஆச்சுன்னா யார் காப்பாற்றுவாங்க? பத்திரம். சாமிக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடாது. நேரில் வரவும் வேண்டியதில்லைன்னு இருக்குது. ஏன்னா முருகருடைய அந்த இது திருவண்ணாமலையை நினைத்தவுடன் முக்தி என்பதை போல் சிறுவாபுரி முருகனை நினைத்தாலே வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. சிறுவாபுரி முருகனை நினைத்தாலே கிடைக்குமா? கிடைச்சிட்டு பிறகு போய் நன்றி சொல்லிட்டு வா, போவே வேணான்னு சொல்லு. அன்னதானம் பண்ணிட்டு வா. கோயில் உண்டியில் அள்ளி அள்ளி போகிறதோட அரிசி, பருப்பு, மிளகு, சீரகம், உப்பு கூட வாங்கி கொடுக்கலாம். காஞ்ச மிளகா, சாம்பாருக்கு துவரம்பருப்பு எல்லாம் வாங்கி கொடு. புதிதாக வீடு கட்ட விரும்புபவர்கள் இங்கு வழிபடுவது சிறப்பு. தங்கள் கோரிக்கை நிறைவேறுவுடன் முருகனுக்கு பாலாபிஷேகம் செய்து நேர்த்தி கடன் செய்கிறார்கள். என்னை பொறுத்தவரைக்கும் அன்னதானத்துக்கு உணவு செய்வது ரொம்ப நல்லது.
மூலவர் பாலசுப்பிரமணியம் 4.5 அடி உயரத்தில் நின்ற கோலத்தில் அருள் புரிகிறார். 4.5 அடி கோலம். மூலவருக்கு எதிரே அருணகிரிநாதர் சன்னிதானம் உள்ளது. ஸோ அருணகிரிநாதருடைய எல்லா பாடலும் புகழ்பெற்றது. அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. முருகருடைய பாடல். முருகனுக்கு வலது பக்கம் அண்ணாமலையாரும் உண்ணாமலை தாயாரும் சன்னதி அமைந்து உள்ளது. பார்த்துக்கணும், விநாயகரை பார்த்துட்டு தான் முருகனை பார்க்கணும். வள்ளி முருகப்பெருமானும் கைகோர்த்து நின்ற நிலையில் திருமண கோலத்தில் அருள்பாலிப்பது வேறு எங்கும் காண கிடைக்காத ஒரு அற்புத காட்சி. இந்த வள்ளி மணவாளனை பூச நட்சத்திரத்தில் வழிபட்டால் விரைவில் திருமணம் நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். அதுக்காக பூசத்தை தேடாதீங்க. அனுஷமும் அதுதான், உத்திரட்டாதியும் அதுதான். சனி நட்சத்திரம்னா திருமண தடைகள் நீங்கும்னு ஒரு ஐதீகம். சனிக்கிழமையில் வழிபட்டாலும் அதே தான். செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் கூட்டம் அலைமோதும், புரிஞ்சுக்குங்க. அலைமோதுற கூட்டத்திலலாம் போயிட்டு பிபி ஏற்றி முருகனுக்கும் டென்ஷன் கொடுக்காதீங்க. ஜாலியாக போய் சாமி கும்பிடுங்க. சுமார் 500 ஆண்டுகள் பழமையான இக்கோயிலை இந்த பகுதி கிராம மக்கள் ஒன்று சேர்த்து ஆலயத்தை கட்டியுள்ளார்கள். யார் கட்டினா புரியுதா? மக்கள் கட்டினாங்க. ஊர் மக்கள், நம்பிக்கை இருக்கக்கூடிய மக்கள்லாம் கட்டினாங்க. போர்டு யார் வச்சுக்கிறது அது நீங்கள் பார்த்துக்கணும். இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கணும். வாழ்வில் ஒரு முறையாவது இவ்வாலயம் சென்று வழிபட்டால் பிறவி பயனை அடைவோம் என்பது நம்பிக்கை. அதனால் ஒரு முறை போட்டோம், வருஷத்துக்கு ஒரு தடவை போங்க. ஆலயத்துக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குவது, ஆலயத்தை தூய்மையாக வைத்துக்கொள்ள உதவுவது போன்ற சேவைகளை இவ்வாலயத்தில் செய்வதாலே முருகனின் பரிபூர்ண அருளை பெற முடியும் என்பது ஐதீகம். எப்படி கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. இதனை எழுதின டைரக்டருக்கு பாராட்டணும்ல. ஏன்னா நாங்கள் ஸ்கிரிப்ட் நாங்கள் சொல்லுவோம், இந்த கோயிலை பற்றி பேச போகிறோம், எனக்கு கொடுனாலும் கொடுக்கணும், தேடி கொடுக்கணும். நம்மளே எவ்வளோ மெமரியில் வச்சுக்க முடியும். அதனால் எல்லோரும் டீம் ஒர்க்கு தான். செல்வி சொல்கிறாருன்றது செல்விக்கு பேர். எப்படி ரஜினிகாந்த் வந்து நின்றுட்டு பேர் வாங்கின்னு போகிற மாதிரி பின்னாடி ஒரு பெரிய டீம் தான். ஒரு மனிதன் ஜெயிக்கிறான் என்றால் குடும்பம் இருக்கும், துணைவி இருப்பாள், அல்லது கணவன் இருப்பான், நம்பிக்கையான ஆட்கள் இருப்பார்கள். எனக்காக நான் 24 ஹவர்ஸில் 21 மணி நேரம் உழைக்கிறேன்னா என் கூட 21 மணி நேரம் முழித்திருக்கிறதுக்கு ஆட்கள் இருப்பதனால தானே நான் உழைக்கிறேன். மோடிஜி இவ்வளோ சக்ஸஸ்னால் மோடிஜி கூட எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்ற அர்த்தம். முகம் வேல்யூ வேறு, ஆனால் எல்லாருக்கும் நன்றி சொல்வது உலகத்தினுடைய தலை சிறந்த பண்பு என்று என் தாய் சொல்வாள். ஆனால் அற்புதமான இந்த கோயிலில் சிறுவாபுரி முருகர் கோயிலெல்லாம் விசேஷம். வீடு இல்லை, நிலம் இல்லைன்னா சிறுவாபுரின்னு பேரை எழுதி வச்சு ஒரே ஒரு பேப்பரில், வெள்ளை பேப்பரில் சிறுவாபுரி முருகன்னு பேரை எழுதி வச்சு அதுக்கு முன்னாடி டெய்லி ஒரு விளக்கேற்றுங்க. வீடை கட்டலைன்னா செல்வியை கேளு, நிலம் வாங்கலைன்னா செல்வியை கேளு.
சிறுவாபுரி முருகா, எனக்கு ஒரு வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், இருக்கிற இந்த இடத்துல பூர்வீகத்தில் வீடு கட்டணும், இருக்கிற இந்த நிலத்தில் வீடு எழும்பணும், ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கேஸு வழக்கெல்லாம் முடியணும்னு ஒரே ஒரு பேப்பரில் சிறுவாபுரி முருகான்னு எழுதிடு. வேண்டுதெல்லாம் எழுதாத, உடனே அதில் வேறு வேலெல்லாம் போடாத. சிறுவாபுரி முருகா உனக்கு தெரிஞ்ச தமிழில் அழகாக எழுது. முருகருக்கு எல்லா தமிழும் தெரியும், தமிழ் கடவுள். அகல் தீபம் டெய்லி ஏற்றி கும்பிட்டுட்டுப்பா, செஞ்சு பாருங்க. 180 நாள்லேருந்து அந்த பலம் வரும், வீடு கிடைக்கும், நிலம் கிடைக்கும், வாசல் கிடைக்கும், சந்தோஷமாக இருக்கும். வாழ்த்துக்கள்.